மன்னா சுவாமி
இடம் போறதுக்கு வாங்க.
மாமா, இது என்ன சூதி, என்ன பயவாய், இது எது சூதி?
அர்ஜுனா.
மாமா, இது என்ன சூதி, ஏது சூதி?
ம் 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 நான் என்ன செஞ்சேன்?
நான் என்னவென்று நான் அறிவேன் மாமா. ஆகையினால் அரகரா சபத்துப்பா என்று சிவனாரே பாப்பதுக்கு போயிடுகிறேன்.
ம் ம்
இப்படி ஆறே வளர்ந்துருங்க பாதி வடத்துல வந்திருக்கீங்களே, இது என்ன மாமா?
ம் எப்பா நீ சிவனை போய் நீ போய் கொண்டிருக்கிறாய்.
ஏ மாமா, என் அண்ணனாகப்பட தருமராஜன், அதாவது பாவையை தன்னை என்றால் மறுக்குடன் சிறை கிடப்பான் அப்படின்னு அண்ணன் கைகொட்டி நகைத்தார்.
ம் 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 சரி. ம்
கூட பிறந்த அண்ணன் தான் என்னை நகைத்து விட்டான் என்று சிவனை தேடி போறேன்.
ம் ம் ம்
என் மாமனாகப்பட்டவர் கல்லுக்குள் இருக்க தாரையும் கருவுக்குள் இருக்க சிசுவையும் கட்டி காப்பாற்றக்கூடிய ஸ்ரீவந்த நாராயணன், நீங்களும் என் மேல் சந்தேகப்பட்டு வந்தீரா?
ம் ம் நான் என்னப்பா பண்ணேன்? தவத்துக்கு போய் கொண்டிருக்கிறாய், நீ போன பின்ன வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா.
ஏதோ சொல்றாய்.
ஆகினால் இந்த ஆரணி வனத்திலே, அதாவது மூணாவது முத்துமோகனி வனம் வந்தேன். இந்த முத்துமோகனி வனத்திலே ஒரு பெண்மணி அவருடைய என்னை வழிமறைத்தார். வழிமறைத்தும் போது அதாவது மாமன் இருக்கிறார், கொல்ல வர பசுவையுமே குட்டி கொண்டாலும் பாவம் இல்லையாம். அது போல அந்த பெண்மணி அழைக்கிறது போனேன். மாயவன் நீங்க வந்து விட்டீரே.
ம் பெண்மண் நல்லதானே செஞ்சிருக்கிறாய், பெண்மண் ஆட்சி செய்யல அல்லவா? நீ வரத்துக்கு போ.
ஆமா, இங்க பார், மதியற்ற மடையன் என்று என்னை நினைக்கிறாயா என்ன?
எவ்வளோ அர்ஜுனா இருக்கிறாய்?
இந்த ஆயன் இல்லாவிட்டால் அர்ஜுனன் இல்லை, அர்ஜுன் இல்லாவிட்டால் ஆயன் இல்லை.
ம்
இந்த அண்ட புவனத்திலே ஆயனை பற்றி தெரிந்தவன் நான் ஒருவனே ஆகுவேன்.
ம் ம் உண்மை.
ஆமா, அடுத்து வேஷமும் கலை தெரிந்தனே, உன்னுடைய கண்மையும் உன்னுடைய கருகமணியும் கழுத்தாமல் வந்து விட்டாயே மாயவா.
ம் ம்
மாமா, மோகனியாக வந்தது நீதானே?
அர்ஜுனா. ம் அர்ஜுனா, ஆமா, நான் மோகினி வந்து எப்படி கண்டுபிடித்தாய்?
அதாவது உனக்கு கண்ணிற்கு போட்டிருக்கிறாயே கண்மை, அதை அழிக்காமல் உன்னுடைய கழுத்தில் அழிந்திருக்கிறாயே கருகமணி, அதை அவுக்காமல் வந்து விட்டாய்.
ம் ஆ ஆ
மாமா, உன்னுடைய சூரியனுக்கு தெரியாதா என்ன?
என்னால கண்டுபிடிக்க மாட்டேங்குது. அர்ஜுனா, பயப்பட வேண்டாம். எங்க சென்றாலும் காட்டை கொடுப்பேன், கூட்டி கொடுப்பேன், என் கூடயே சுத்தமா நீ பெண்ணாசை கொண்டு போறியா இல்ல அந்த சிவனே கதி என்று போயே என்று நான் பரிசோதி பார்த்தேன். வேற எதுவும் இல்ல. அர்ஜுனா, உனக்கு அமைஞ்சதே இந்த வேடம். நிச்சயமாக அந்த மூர்த்தி நான் சொல்லுகிறேன். அந்த சிவனிடத்துல வேறம் பெற்று வருவாய், போய் வா.
அப்படியா?
ம் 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 இங்க பாரு, போறது பெருசு இல்ல, சிவனிடத்துல நீ வர வாங்க வாங்க மட்டும் தெரியாது.
ஆகட்டும் மாமா. அரகராசு என்று வெள்ளிங்கிரி போய்விடுகிறேன் மாமா. ஆ, சரி,
இதோ அந்த 98 அடி செப்பு கம்பத்துல நீ ஏறி நிக்கும் போது என்ன பாக்குறியா இல்லையா, என் கிரீடளவரை பார்த்து விட்டு தான் நீ கீழே இறங்க வேணும்.
மாமா, அதாவது அர்ஜுனா இங்கிருந்து வெள்ளிங்கிரி செய்கிறாய். வெள்ளிங்கிரியில கலியமா பாறை, இந்த கலியமா பாறை மீது 98 அடி செப்பு கம்பம், செப்பு கம்பத்து மீது ஒரு குண்டூசி, குண்டூசி மீது 7 வெத்தலை, 7 கைப்பாக்கு, 7 செவ்வரளி, வெள்ளரளி, அதே மீது அதாவது சிறிய அளவு ஒரு ஊசி, அந்த ஊசி மீது இந்த அர்ஜுனா படவர் உன்னுடைய பெருவரலை வைத்து அரகரா சிவசிவா என்று சிவனாரை தியானம் செய்யும் போது சிவன் வரம் கொடுத்தால் சரி, கொடுக்காவிட்டாலும் அந்த 98 செப்பு கம்பத்தை விட்டு இறங்கக்கூடாது. இந்த மாமன் ஏறி வரக்கூடிய கருடாழ்வாரை பார்த்து விட்டு தான் கீழே இறங்க வேண்டுமா
நான் ஏறி கொண்டு வரக்கூடிய கிரீடாழ்வாரை பார்த்து விட்டு தான் நீ கீழே வர வேண்டும்.
மாமா?
அதிகமா
அதாவது நெல்லிக்கனிக்கு உள்ளங்கை வைத்து காப்பது போல் இந்த ஐவ பஞ்ச பாடலை காத்து மாமா, உன் சொல்லை நான் மீறுவேனா என்ன?
ஆகட்டும்.
ஆகட்டும். கருடாழ்வாரை பார்த்துவிட்டு இந்த அர்ஜுனா படவன் இறங்கி வருகிறேன். மாமனிடத்தில் விடைபெற்று
கரெக்டா 6 மணிக்கு அமைச்சிடுறோம்.
ஆகட்டும் மாமா, போய் வருகிறேன்.
போய் வா.
அதாவது மாமனிடத்தில் விடைபெற்று இந்த அர்ஜுனாபட்டவன் காய்வுடை தாண்டிடைந்து அதாவது மூணாவது முத்துமோகினி வனம், முத்துமோகினி வனத்தை முடித்து விட்டு இந்த அர்ஜுனன் நான்காவது வனம் காலடியை வைத்து ஒவ்வொரு வனமாக போகிறான்.
சரி, ஆமா, சரி, சரி,
ஆகட்டும்.
அதே நேரத்தில் ஏலக்கன்னியாகப்பட்டவர் சபைக்கு வருகிறார். அவரால் மனுஷன்.